ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَسَوْفَ يُحَاسَبُ حِسَابًا يَسِيرًا. வலதுகரத்திலே ஏடுகள் கொடுக்கப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் எளிதான விசாரணை என்று சொல்கிறானே, ஆனால் நீங்களோ விசாரிக்கப்பட்டாலே வேதனை என்று சொல்கிறீர்களே, என்ன விளக்கம்? ஆயிஷா, நல்லவர்களை அல்லாஹ் விசாரிக்க மாட்டான், நல்லவர்களுக்கு அல்லாஹ் அமல்களை எடுத்து காட்டுவான், தீயவர்களை அல்லாஹ் துருவி துருவி விசாரணை செய்வான். எப்படி அல்லாஹ் எடுத்து காட்டுவான்? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யுத்னா அல் முஃமின யௌமல் கியாமா ஃபயதஉ அலைஹி கனஃப வயஸ்துருஹு மினன் நாஸ். மறுமையிலே அல்லாஹ் ஒரு அடியானை அழைத்து அவனுக்கும் அந்த அடியானுக்கும் சேர்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மஹ்ஷர் மைதானத்திலே ஒரு திரையை போடுவான். அந்த திரைக்குள் அந்த அல்லாஹும் அந்த அடியானும் தான். யா அல்லாஹ், அந்த அடியான் யார்? ஃபயுகர்ரிருஹு பிதுனூபி, அல்லாஹ் அவனுடைய பாவத்தை நினைவு கூர்ந்து கொண்டே இருப்பான். அவனிடத்திலே அல்லாஹ் கேட்பான், அதஅரிஃபு தம்ப கதா, அதஅரிஃபு தம்ப கதா, இந்த பாவம் உனக்கு தெரியுமா? இந்த பாவம் உனக்கு தெரியுமா? நீ செய்தாயே இந்த பாவம் உனக்கு தெரியுமா? எப்படி மறைக்க முடியும் ரஹ்மானிடத்திலே? அஅரிஃப் அஅரிஃப் யா ரப், அறிந்திருக்கிறேன் யா அல்லாஹ், அறிந்திருக்கிறேன். அவன் பாவத்தை எண்ணிக்கொண்டு போகும் பொழுது அவன் நினைத்துக் கொள்ளுவான், நான் அழிந்து விட்டேன், என் கதி முடிந்து விட்டது, என் வாழ்க்கை அவ்வளவுதான், நரகம்தான் என்று அவன் எண்ணும் பொழுது அல்லாஹ் அவனை நெருக்கமாக்கி சொல்லுவான், فَإِنِّي قَدْ سَتَرْتُهَا عَلَيْكَ فِي الدُّنْيَا وَإِنِّي أَغْفِرُهَا لَكَ الْيَوْمَ. நல்லவன் இவன், பாவத்தை செய்தான், ஆனால் அல்லாஹ்வை பயந்து கொண்டிருந்தான். அந்த பாவங்கள் செய்ததற்கு பிறகு அல்லாஹ் கூறுவான், அடியானே, உலகத்திலே நீ செய்த பாவத்தை நான் மறைத்தேன், இன்றைய தினம் அந்த பாவங்களை மன்னிக்கிறேன் செல். அவனுக்கும் அல்லாஹ்விற்கும் இடையே திரை. யாரும் அந்த அடியானிடத்திலே அல்லாஹ் பேசுவதை கேட்க முடியாது, பார்க்க முடியாது. அவன் பாவம் அவனுக்கு மட்டுமே நினைவு காட்டப்படும். இது நல்லவர்களின் விசாரணை. தீயவர்களின் விசாரணை ஒட்டுமொத்த மக்களையும் வைத்து அல்லாஹ் கேட்பான், ஏன் செய்தாய்?
கண்ணியத்துக்குரியவர்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லா தஸூலு கதம அப்தின் யௌமல் கியாமா ஹத்தா யுஸ்அலு அன் உம்ரிஹி ஃபீமா அஃப்னா. நான்கு கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் அல்லாஹ்வின் சன்னிதானத்திலிருந்து பாவங்களை நகர்த்த முடியாது. வாழ்நாளை எப்படி கழித்தாய்? உன் உடலை எந்த வழியில் செலவழித்தாய்? செல்வத்தை எப்படி சம்பாதித்தாய்? எப்படி செலவழித்தாய்? கற்றுக்கொண்ட கல்வியை கொண்டு எந்த அளவு செயல்பட்டு நடந்தாய்? அலதுஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நஈம். அல்லாஹ் நிஅமத்துகளை குறித்து சோதித்தே தீருவான். நிஅமா எது நிஅமா? இன்று காசு இருந்தால் எனக்கு அருள், காசு இல்லை என்றால் எனக்கு அருள் இல்லை. அப்படித்தான் மூமின்களில் பலர், முஸ்லிம்களில் பலர் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். மூமின்களை காசு மட்டும் அருள் அல்ல, காசு மட்டும் அருள் அல்ல, உங்களுடைய தூக்கம் ஒரு அருள். உலகத்திலே எத்தனையோ பேர் உறங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், கைகளில் மாத்திரைகளை வைத்துக் கொண்டு. மூச்சை விடுகிறீர்களே, மூச்சை ஏற்கிறீர்களே, இது ஒரு அருள். உணவு சாப்பிட்டால் செரிக்கிறதா? அருள். செல்வம் இன்று வரும் போய்விடும். எத்தனையோ செல்வந்தவர்கள் செல்வத்தை கோடியாக சம்பாதித்து அத்துணை செல்வத்தையும் நோய்க்காக மருத்துவமனையிலே செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சுகத்தை கொடுத்தால் அருள். அந்த அருளை புரியவில்லையே நாம். அல்லாஹ் கொடுக்க போகிற அருளை குறித்து எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அதை கொடுப்பானா, இதை கொடுப்பானா, இதை கொடுத்து அல்லாஹ் என்னை சந்தோஷமாக வைத்திருப்பானா? ஆனால் அல்லாஹ் கொடுத்து முடித்த அருள்களை குறித்து மறந்து கொண்டிருக்கிறோம். குழந்தையை அல்லாஹ் கொடுத்தால் ஒரு அருள். குழந்தைகள் இல்லாமல் எத்தனை பேர் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا. அல்லாஹ்வின் அருள்களை நீங்கள் என்ன ஆரம்பித்தால் எண்ணி முடிக்க முடியாது. وَلَتُسْأَلُنَّ يَوْمَئِذٍ عَنِ النَّعِيمِ. 3 நாட்களுடைய பசிக்கு பிறகு முஹம்மது ரசூலுல்லாஹ், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு அன்சாரி தோழருடைய வீட்டுக்கு சென்று ஒரு சிறு ரொட்டி துண்டு வைக்கப்படுகிறது. உமர் அவர்கள் அந்த ரொட்டி துண்டை தொடும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வலதுஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நஈம். உமரே, இந்த அருளுக்காக அல்லாஹ்விடத்தில் விசாரிக்கப்படுவாய்.
3 நாட்களுடைய பசிக்கு பிறகு கிடைத்த அந்த உணவு, உமர் அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களுடைய வயிறுகள் ஒட்டி இருக்கிறது, எங்களுடைய வாள்கள் போர்க்களத்திலே ரத்தங்களை சொட்டிக் கொண்டிருக்கிறது. இதற்கு பிறகு கிடைத்த இந்த சிறிய ரொட்டி துண்டு, இதற்கும் விசாரணையா? ஆம் உமரே, இன்ன ذلك லயகூன், நடந்தே தீரும். ஃபரீகுன் ஃபில் ஜன்னah வ ஃபரீகுன் ஃபிஸ் ஸஈர். சொர்க்கத்துடைய கூட்டம், நரகத்துடைய கூட்டம் என்று பிரிக்கப்படும். சொர்க்கவாதிகள் சொர்க்கத்திற்கு, நரகவாதிகள் விசாரணை முடிந்ததற்கு பிறகு நரகத்திற்கு. இரண்டே இரண்டு ஹதீஸை மட்டும் சுருக்கமாக கூறி இந்த சபையை முடிக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமையில் நஷ்டமாக கூடிய இரண்டு பெரிய நஷ்டவாளிகளை குறித்து சொன்னார்கள். மனில் முஃப்லிஸ், பரம ஏழை யார்? சஹாபாக்கள் சொன்னார்கள், பரம ஏழை அல்லாஹ்வுடைய தூதரே, தீனார் திர்ஹம் இல்லாதவன், உலக வாய்ப்புகளின் சொத்துகள் இல்லாதவன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பரம ஏழை மறுமையிலே நோன்போடு வருவான், ஜகாத்தோடு வருவான், ஹஜ்ஜோடு வருவான். அவனுக்கு பின்னால் ஒரு கூட்டத்தையும் அழைத்துக் கொண்டு வருவான். அவர்களை பற்றி இவன் புறம் பேசியிருப்பான், அவர்களுடைய சொத்துக்களை சூறையாடி இருப்பான், அவர்களுடைய உள்ளங்களை காயப்படுத்தியிருப்பான், அவர்களை அடித்திருப்பான். அவர் அவர்களின் நன்மைகளை பெற்று அவனிடத்தில் நன்மை எதுவும் இல்லாத பொழுது அவனிடத்திலே இருக்கக்கூடிய நன்மைகளை, அவனிடத்தில் இருக்கக்கூடிய தீமைகளை அந்த மனிதனிடத்திலே கொடுத்து, நன்மையோடு வந்த அடியான் எந்த நன்மையும் இல்லாமல் பிறரின் தீமைகளை சுமந்து நரகத்திலே தூக்கி வீசப்படுவானே, இவன்தான் பரம ஏழை. அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். கீபா, புறத்துடைய விஷயத்தில் மறுமையை அஞ்சிக் கொள்ளுங்கள். கோல் சொல்லக்கூடிய விஷயத்தில் நமீமா, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். பொய்யுடைய விஷயத்தில் மறுமையில் உங்களுடைய நன்மைகளை பாழாக்கிவிடும், பாழாக்கிவிடும். பிறருடைய உள்ளத்தை காயப்படுத்துதல் மிகப்பெரிய குற்றம். இன்னொரு பாவம் ஒன்று இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்னு மாஜா கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது, சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக, ஒரு மனிதன் நாளை மறுமையில் திகாமுடைய மலைகள் அளவு நன்மைகளை சுமந்து வருவான். ஆனால் அவனுடைய மலைகள், அவனுடைய நன்மைகள் எல்லாம் தூசிகளை போன்று பறக்க விடப்படும். யார் அவன்? அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் இரவு வணக்கத்தை எடுத்துக் கொண்டது போன்று அவனும் இரவு வணக்கத்தை எடுத்துக் கொண்டிருந்தான்.
இவ்வளவு நன்மைகளை சுமந்தவனுடைய நன்மைகள் ஏன் தூசியாக்கப்படுகிறது மறுமை நாளில்? وَإِذَا خَلَوْا بِمَحَارِمِ اللَّهِ انتهكوها. வெளிப்படையான வாழ்க்கையில் அல்லாஹுவை அஞ்சினான், தனிமையின் வாழ்க்கையில் அல்லாஹுடைய சட்டங்களை முடித்தான். இவனுடைய அமல்கள் நாளை மறுமையில் தூசிகளாக மாற்றப்படும். யா அல்லாஹ், يوم يأتي لا تكلم نفس إلا بإذنه فمنهم شقي وسعيد. فأما الذين شقوا ففي النار لهم فيها زفير وشهيق خالدين فيها ما دامت السماوات والأرض إلا ما شاء ربك إن ربك فعال لما يريد. وأما الذين سعدوا ففي الجنة خالدين فيها ما دامت السماوات والأرض إلا ما شاء ربك عطاء غير مجذوذ. சூரத்துல் ஹூதுடைய 105, 106, 107, 108. ஷகியுன் சயீத். ஒன்று துர்பாக்கியசாலி, ஒன்று நர்பாக்கியசாலி. துர்பாக்கியசாலி நரகம் நுழைவான், நிர்பாக்கியசாலி சொர்க்கம் நுழைவான். படித்து பார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நர்பாக்கியவான்களாக எம்மை மாற்றுவானாக. அமர் அவர்கள் சொன்னார்கள், ஹாசிபு அன்ஃபுஸகும் கப்ல அன் துஹாசப். அல்லாஹ் உங்களை விசாரிப்பதற்கு முன்னால் நீங்கள் உங்களை விசாரித்துக் கொள்ளுங்கள். யார் இந்த உலகத்திலே மறுமையில் அல்லாஹ் விசாரிப்பதற்கு முன்னாலேயே தன்னை விசாரித்துக் கொண்டானோ அவனுடைய விசாரணை மறுமையில் எளிதாக இருக்கும். அலி ரலியல்லாஹு சொன்னார்கள், இந்த துன்யாவிலே மறுமைக்கான பிள்ளைகள் இருக்கிறார்கள், துன்யாவிற்கான பிள்ளைகள் இருக்கிறார்கள். மறுமை முன்னோக்கி வந்து கொண்டிருக்கிறது, துன்யா பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. நீங்கள் மறுமையின் பிள்ளைகளாக இருங்கள், துன்யாவின் பிள்ளைகளாக இருந்து விடாதீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இரண்டு அமைதியும் ஒரு வேதனையும் ஒன்று சேராது. உலகத்திலே அல்லாஹ்வை பயந்தவன் நாளை மறுமையிலே நிம்மதியாக இருப்பான். உலகத்திலே அல்லாஹ்வை பயப்படாதவன் நாளை மறுமையிலே அல்லாஹ்வை அஞ்சிக் கொண்டிருப்பான். மறுமைக்காக வாழுங்கள் மூமின்களே, மறுமைக்கான அமல்களை தயார்படுத்துங்கள், வாழ்வை மாற்றுங்கள். ஏதோ வந்தோம் இந்த பள்ளிக்கு, அதே நிலையோடு செல்வோம் என்ற நிலையை மாற்றி, செய்த பாவங்களிலிருந்து முற்றிலுமாக விடுபட்டு அல்லாஹ்விடத்திலே பாவத்தின் பக்கம் நெருங்க மாட்டோம் என்ற உறுதியை கொடுத்து, இந்த மறுமையுடைய நினைவூட்டலுக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையும் உங்களுடைய வாழ்க்கையும் ஏதேனும் ஒரு புறத்தில் அல்லாஹ்வின் பக்கம் சென்றிருக்க வேண்டும். அப்போதுதான் இந்த உரை எனக்கும் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இல்லை என்றால் காபிர்களுடைய காதில் மறுமையை பற்றி சொல்லப்பட்டது போல்தான் எம்முடைய உள்ளத்திலும் மாறிவிடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பானாக.
فلتخبروا من بعدكم من زاركم أن العطايا حفظ آي واكتساب.